சப்கான்சியஸ் மைண்டில் நம்ம இத்தனை வாழ்க்கை தேவைகளை பாசிட்டிவாக நீங்கள் அஃபர்மேஷன் பண்ணிங்கன்னா, இல்லை பாசிட்டிவாக நீங்கள் இன்புட் பண்ணிங்கன்னா, நான் சொன்ன இத்தனை தேவைகளும் ரொம்ப சூப்பராக சிறப்பாக கிடைக்கும். அது எப்படி கிடைக்கணும், எந்த நேரத்தில் நம்ம அந்த அஃபர்மேஷனை போடணுங்கிறது தான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. அந்த சப்கான்சியஸ் மைண்ட் அந்த நேரம் ஓப்பனில் இருக்கும். நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதெல்லாம் அந்த சப்கான்சியஸ் மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகும்னு சொன்னேன். அந்த நேரம் தான். ஸோ இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிற நேரமெல்லாம் ஆழ்மனம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் சொல்கிறத அப்சர்வ் பண்ணிக்கும். அந்த நேரம் தான் இப்போ நான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா அந்த மாதிரி எமோஷனல் நேரத்தில் ஆழ் மனசு ஓப்பனாக இருக்கிறதுனால நீங்கள் சொல்கிறதெல்லாம் உங்கள் மனசில் விதைச்சிக்கலாம். ஸோ நம்மளோட செயல்பாடுகள் ரொம்ப சூப்பராக இருக்கும். 7 விதமான நேரங்களில் நம்ம கான்சியஸ் மைண்டுக்கு, சப்கான்சியஸ் மைண்டுக்கு நம்ம வாழ்க்கைக்கு என்ன தேவைங்கிறத நீங்கள் பாசிட்டிவாக இன்புட் பண்ணிங்கன்னா ரிசல்ட்டை நோக்கி பயணம் செய்யலாம் அப்படிங்கிறத சிறப்பாக சொல்லியிருக்கேன். அன்பு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு அற்புதமான வீடியோவை சிறப்பாக பார்க்கலாம். இந்த வீடியோவில் ஒரு வழிமுறைகள் நான் செயல்படுத்த சொல்லியிருக்கேன். அதை செயல்படுத்துறதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். 9080274280. வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு எப்போ ஃப்ரீயாக இருக்கிறேனோ உங்களோட நான் பேசுகிறேன். பேசிட்டு அற்புதமான ஒரு முடிவினை சிறப்பாக செயல்படுத்தலாம். ஒரு 7 வழிமுறைகள், ஒரு பாசிட்டிவான அஃபர்மேஷனை எந்த டைமில் எப்படி எக்ஸிக்யூட் பண்ணலாம் அப்படிங்கிற 7 மெத்தடாலஜி நான் உங்களுக்கு சொல்கிறேன். எல்லாம் அன்றாட வாழ்க்கையில் அந்தந்த நேரத்தை ஒதுக்கி நீங்கள் சிறப்பாக செயல்படுத்துனீங்கன்னா நம்ம வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். மனங்களை பற்றி சொல்லிடுறேங்க. நமக்கு 2 மனசு இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா மேல் மனம்னு சொல்லுவாங்க, அடுத்தது ஆழ் மனம்னு சொல்லுவாங்க. அதுதான் சப்கான்சியஸ் மைண்ட். ஸோ அந்த மேல் மனம் என்ன தெரியுங்களா செய்யும்? பிடிச்சது பிடிக்காதது, நம்ம படித்தது அறிவை பயன்படுத்தி இது பிடிச்சிருக்கு, இது பிடிக்கல, இது நல்லது, இது கெட்டது, அவ்வளோதான் அது டிசைட் பண்ணும். அதுக்கு மேலே அது எதையும் டிசைட் பண்ணாது. அதுக்கப்புறமான இருக்கிறது தான் ஆழ் மனம். அதுதான் சப்கான்சியஸ் மைண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதாங்க நம்ம என்ன தேவைகள், நம்ம வாழ்க்கைக்கு என்ன தேவை அப்படிங்கிறத நீங்கள் எவ்வளோ தூரம் விதைக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்கும், மரமாக நிற்கும், நமக்கு நல்ல கனியை கொடுக்கும், நம்ம வாழ்க்கை ரொம்ப சுவையானதாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி அந்த ஒரு பாசிட்டிவான அஃபர்மேஷனை அந்த சப்கான்சியஸ் மைண்டில் நம்ம எப்படி செயல்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. இப்போ நம்ம வாழ்க்கைக்கு என்ன தேவை, அங்கேருந்தே நம்ம ஆரம்பிச்சிடலாம். நம்ம வாழ்க்கைக்கு என்ன தேவை? முதல்ல நம்ம குழந்தையாக பிறக்கிறோம், ஒரு நல்ல ஒரு படிப்பு தேவை, ஒரு நல்ல துணிமணிகள் தேவை, ஒரு சந்தோஷமான வாழ்க்கை தேவை, அப்புறமா ஒரு நல்ல ஒரு வேலை தேவை. அந்த வேலைக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு திருமணம், திருமணத்துக்கு அப்புறம் ஒரு நல்ல வருமானம், நல்ல வருமானத்துக்கு அப்புறம் திருமணம் பண்ணிடுறீங்க அப்படின்னோன்னா அற்புதமான ஒரு வீடு வேணும். அப்புறம் நம்ம தேவைகளை பூர்த்தி செல்கிற கார் வாங்கணும். அப்புறம் நம்ம சொத்துக்கள் சேர்க்கணும், நகை வேணும். அப்புறம் ஃப்யூச்சராக ரிட்டையர்மெண்ட்டுக்கு என்ன பெனிஃபிட்டோ அதையெல்லாம் சேமிக்கணும். அப்புறம் நம்ம தெரிஞ்சவங்கெல்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் நம்மளால் முடிஞ்ச உதவியை, பண உதவியோ பொருள் உதவியோ எதிர்பார்க்காமல் கொடுக்கணும். நல்லா புரிஞ்சுக்கிங்க. ஒரு பணம் கொடுக்குறேன், அவன் கொடுக்கல அப்படின்னு நீங்கள் வருத்தப்படக்கூடாது. எதிர்பார்க்காமல் அந்த உதவியை செய்யக்கூடிய கெப்பாசிட்டி நமக்கு வேணும். அதே மாதிரி நம்ம ஒரு வீடு வாங்குகிறோம், கார் வாங்குகிறோம், ஒரு பைக் வாங்குகிறோம், ஒரு சொத்து வாங்குகிறோன்னா எப்படி இஎம்ஐயில் மாட்டிக்காமல் அந்த அசட் வந்து நம்மளை ஏழையாக்காமல் நம்ம மனசை புண்படுத்தாமல் நம்ம எப்படி சம்பாதிக்கணும், எப்படி சேமிக்கணும் அப்படிங்கிற அறிவை நம்ம செயல்படுத்தணும். சேமிப்பின் மூலமாக வாழ்க்கையில் எப்படி நம்ம ஒரு மிகப்பெரிய இலக்கான ஒரு வீடு வாங்குறது, கார் வாங்குறது, தேவைகள் எப்படி பூர்த்தி செய்கிறது, இதெல்லாம் ஒரு நல்ல விஷயங்கள். இத்தனையும் நம்ம வாழ்க்கைக்கு தேவை. அதே போல் பார்த்திங்கன்னா நம்மளோட உறவு முறைகள் நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும். நம்ம பெரியவங்க அப்பா அம்மா இருப்பாங்க, மாமனார் மாமியார் இருப்பாங்க, அவங்க உறவு முறைகளாக இருக்கும். அவங்கள நம்ம வாழ்க்கையில் சிறப்பாக செயல்படுத்தணும். அவங்களோட ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கணும். இதெல்லாம் நம்ம வாழ்க்கை தேவைகள். அதே மாதிரி நம்ம குழந்தைங்கள் இருப்பாங்க, நம்ம பசங்க இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு நல்ல கல்வி, அவங்களுக்கு ஒரு அற்புதமான பொருளாதாரம், எந்த இடத்துலையுமே நம்ம சிரமப்படாமல் அவங்க தேவைகளை நியாயமான முறையில் செயல்படுத்தணும். இந்த வேலைன்னு சொல்லும்போது நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு அற்புதமான வேலை, நமக்கு ஏற்ற மாதிரி வருமானம் வரணும். ஒரு தொழில்னாலும் அற்புதமான தொழில், நல்ல வருமானம் வரணும். அந்த தொழில்னாலேயோ அந்த வேலையினாலேயோ நம்ம மனசு பாதிக்கக்கூடாது. அந்த தொழிலில் லாபம் மட்டும் வரணும், நஷ்டங்கள் வராமல் இருக்கணும். இவ்வளோதாங்க நம்ம வாழ்க்கையினுடைய தேவைகள். இதில் ஏதாவது மாற்று கருத்து இருக்கா பாருங்கள். இத்தனை நான் சொன்ன வாழ்க்கையின் தேவைகள் ரொம்ப சிறப்பாக நடந்ததுன்னா நமக்கு எதுவுமே தேவையில்லைங்க. அது சிறப்பாக நடக்கணும்னா நான் என்ன செய்யணும் அப்படிங்கிறத உங்களோட கேள்வி. நம்ம தாங்க செய்யணும். இதை மற்றவங்க யாருமே ஏற்படுத்தி கொடுக்க முடியாது. நம்ம அந்த மைண்டுன்னு சொன்னா இல்லைங்க, நம்ம மனசில் அந்த மேல் மனம் கீழ் மனம், அந்த சப்கான்சியஸ் மைண்டில் நம்ம இத்தனை வாழ்க்கை தேவைகளை பாசிட்டிவாக நீங்கள் அஃபர்மேஷன் பண்ணிங்கன்னா, இல்லை பாசிட்டிவாக நீங்கள் இன்புட் பண்ணிங்கன்னா, நான் சொன்ன இத்தனை தேவைகளும் ரொம்ப சூப்பராக சிறப்பாக கிடைக்கும். அது எப்படி கிடைக்கணும், எந்த நேரத்தில் நம்ம அந்த அஃபர்மேஷனை போடணும், நம்ம வாழ்க்கையில் என்னென்ன தேவைகள்ங்கிறதுல எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு சந்தேகம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இந்த அற்புதமான அத்தனை தேவைகளை எப்படி நம்ம இன்புட் பண்ணணும், எந்த நேரத்தில் இன்புட் பண்ணால் நம்ம சப்கான்சியஸ் மைண்டில் அது ரெஜிஸ்டர் ஆகி நமக்கு ஒரு அற்புதமான ரிசல்ட் கொடுக்குங்கிறத சிறப்பாக பார்க்கலாங்க. அதாவது நிறைய வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், ஒரு செல்ஃப் டாக் ப்ராசஸ். அதாவது செல்ஃப் டாக் ப்ராசஸ் பண்ணுங்கள், நமக்குள்ளேயே பாசிட்டிவாக பேசிக்கிங்க, நம்ம ஆள் மனசில் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள், ரெஜிஸ்டர் பண்ணுங்கள் அப்படின்னு நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதை பாசிட்டிவாக ரெஜிஸ்டர் பண்ணணும்னு சொல்லியிருப்பேன். அந்த பாசிட்டிவாக எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறது அந்த சப்கான்சியஸில் மைண்டில் அப்படிங்கிறதுக்கு தான் இப்போ 7 வழிகள் சொல்லியிருக்கேன். எந்தெந்த டைமில் நம்ம இதை செயல்படுத்தினா, அந்த பாசிட்டிவான அஃபர்மேஷனை செயல்படுத்தினா எப்படி நமக்கு ரிசல்ட் வருங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அந்த அஃபர்மேஷன் அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ எந்தெந்த டைமுங்கிறத சிறப்பாக இப்போ பார்க்கலாங்க. எந்தெந்த டைமில் நாம் இதை வந்து அந்த செல்ஃப் டாக் ப்ராசஸை, அந்த பாசிட்டிவ் அஃபர்மேஷனை கான்சியஸ் மைண்டில் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். 7 விஷயங்கள், 7 நேரங்களில் நாம் அதை செயல்படுத்தலாம்னு சொல்கிறேன். முதல் நேரம் காலை நேரம். ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், காலையில் நம்ம எந்திரிச்ச உடனே அந்த நேரத்தில் உலகமே அமைதியாக இருக்கும், நம்ம மனசு ரொம்ப தெளிவாக இருக்கும். அந்த நேரத்தில் உங்கள் தேவைகளை பாசிட்டிவாக நீங்கள் அஃபர்மேஷன் பண்ணுறீங்கன்னா அந்த ஆள் மனசு, அந்த கான்சியஸ் மைண்டு, அந்த சப்கான்சியஸ் மைண்ட் அந்த நேரம் ஓப்பனில் இருக்கும். நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது எல்லாம் அந்த சப்கான்சியஸ் மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகும்னு சொன்னேன். அந்த நேரம் தான் பிரம்ம முகூர்த்தம். நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க, சார் அந்த நேரம் என்னால் எந்திரிக்க முடியல அப்படின்னு கேட்குறீங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நீங்கள் எந்த வேலை வேணால் செஞ்சிட்ருக்கலாம். உங்களுக்கு உங்கள் ஆஃபீஸ்லேயோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயோ உங்கள் அப்பாவோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயோ இல்லை உங்கள் ரிலேட்டிவ்ஸோ சொல்லிடுறாங்க, நாளைக்கு காலையில் 4 மணிக்கு நம்ம வந்து சிங்கப்பூர் போகணும், எல்லாம் பாஸ்போர்ட் எல்லாம் விசா எல்லாம் எடுத்து வச்சாச்சு, நம்ம ஒரு வாரம் டூர் போகிறோம், எல்லோரும் வந்துடுங்க, 4 மணிக்கெலாம் ரெடியாக இருக்கணும், 4 மணிக்கு கிளம்புனா தான் 5 மணிக்கு ஏர்போர்ட் போக முடியும், 5:30க்கு நம்ம ஃப்ளைட் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இல்லை சார், என்னால் நான் காலையில் 4 மணிக்கெலாம் நான் எந்திரிச்சதே இல்லை, எனக்கு பழக்கமே இல்லை, நான் சிங்கப்பூர் வரல அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டீங்க. ஏன்னா சிங்கப்பூர் நீங்கள் போனதில்லை, அங்கே போனால் நல்லாயிருக்கும், ஒரு அழகான சிட்டி, ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம அங்கே கேதர் பண்ணணும், தெரிஞ்சிக்கணும்னு சொல்லிட்டு நைட்லேருந்தே எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு எப்போ 4 மணி ஆகுமோன்னு சொல்லி காத்துட்ருப்பீங்க. காரணம் அது மேலே இருக்கிற ஒரு ஆர்வம். ஸோ அதே போல் நம்ம வாழ்க்கையில் நான் சொன்ன அத்தனை நல்ல விஷயங்களும் உங்களுக்கு நடக்கணும்னு சொன்னீங்கன்னா அந்த காலை நேரத்தில் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் உங்கள் தேவைகளை பாசிட்டிவாக அஃபர்மேஷன் பண்ணால் வாழ்க்கையே மாறும்னு சொல்கிறேன். அப்போது அதுக்கு நீங்கள் தான் முயற்சி செய்யணுங்க. கட்டாயம் முயற்சி செஞ்சீங்கன்னா 100% ரிசல்ட் வரும். ஓகேங்களா? சிறப்பாக செயல்படுத்துங்க. ஃபஸ்ட்டு காலை நேரம். சரி சார், அதில் என்னால் கொஞ்சம் மிஸ்கைட் ஆகிடுது சார், கொஞ்சம் நேரம் எந்திரிக்கிறேன், கொஞ்சம் நேரம் எந்திரிக்க முடியலன்னா அடுத்த ஆப்ஷன், ரெண்டாவது ஆப்ஷன், இரவு நேரம் தூங்கும் பொழுது. அதாவது தூங்குறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் இப்போல்லாம் தூங்குறது என்ன பண்ணுறீங்கன்னா, செல்ஃபோன் பார்த்துட்டும் இருக்கோம். 10 மணிக்கு படுக்கிறோன்னா 10 மணி வரைக்கும் செல்ஃபோனு, 10 மணிக்கு கண்ணை மூடிடுறோம், 10:30க்கெல்லாம் தூங்கிடுறோம். அந்த நேரம் நான் சொல்லலை. இரவு நீங்கள் படுக்கிறீங்கன்னு சொன்னீங்கன்னா ஒரு 8 மணிக்கு நீங்கள் பெட்டுக்கு போயிடுறீங்க, இல்லை 9 மணிக்கு நீங்கள் பெட்டுக்கு போயிடுறீங்கன்னா 7 மணிக்கு மேலே செல்ஃபோன் பார்க்கக்கூடாது. 1 hour gap இருக்கணும். ஏன்னா இதெல்லாம் மைண்டில் உங்களுக்கு சப்கான்ஷியஸ் மைண்டில் இதெல்லாம் ரெஜிஸ்டர் ஆகும். புரியுதுங்களா? 1 hour before செல்ஃபோனை பார்க்காதுங்க. செல்ஃபோனை ஒரு 15 அடி 20 அடி தள்ளி வச்சுருங்க. வச்சுட்டு என்ன பண்ணணும்னா, சரி இப்போ 8 மணிக்கு நீங்கள் தூங்க போகிறீங்க, இல்லை 9 மணிக்கு தூங்க போகிறீங்கன்னா உங்களுக்கு தூக்கம் வர்றது பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு தான் வரும். அப்போது அந்த 10 மணிக்கு முன்னால் ஒரு 20 நிமிஷம் பார்த்தீங்கன்னா தூக்கறதுக்கு முன்னால் கொஞ்சம் அப்படியே மய மய மயன்னு இருக்கும். அந்த நேரத்தில் உங்கள் தேவைகளை, ஆல்ரெடி நான் சொன்னேன் இல்லைங்க வாழ்க்கைக்கு என்ன தேவைன்ட்டு, அந்த தேவைகளை அற்புதமாக பாசிட்டிவாக நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா இந்த ஆழ்மனம் அந்த நேரத்தில் ஓப்பனாக இருக்கும். ஸோ இப்போ நான் சொல்லிகிட்ருக்கிற நேரமெல்லாம் ஆழ்மனம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் சொல்கிறத அப்சர்வ் பண்ணிக்கும். அந்த நேரம் தான் இப்போ நான் சொல்லிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு சொன்னது காலை நேரம் பிரம்ம முகூர்த்தம். ரெண்டாவது தூங்குறதுக்கு முன்னால் ஒரு 20 நிமிஷம், அதாவது நல்ல தூக்கம் வரத்துக்கு முன்னால் ஒரு 20 நிமிஷம் அந்த நேரத்தில் உங்கள் தேவைகளை பாசிட்டிவாக அஃபர்மேஷன் பண்ணிங்கன்னா இந்த ஆழ்மனம் அப்சர்வ் பண்ணிடும். மூணாவது விஷயம், சாப்பிடும்பொழுது பெரியவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா, சாப்பிடும்போது டிவி பார்க்காத, சண்டை போடாத, பேசாத, இதெல்லாம் எதுக்குன்னாங்க, அந்த சாப்பிட்ற நேரம் பார்த்திங்கன்னா நமக்கு அற்புதமான உணவு கிடச்சிருக்கு, நம்ம சிறப்பாக சாப்பிட்றோங்கிறத மட்டும்தான் மனசில் வச்சுக்கிட்டு சாப்பிடணும். அந்த சாப்பிடும் பொழுது நமக்கு வாழ்க்கைக்கு என்ன தேவை, அந்த நேரத்தில் நம்ம ஆழ்மனம் ஓப்பனாக இருக்கும். அந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கைக்கு என்ன தேவைங்கிறத பாசிட்டிவாக நீங்கள் இன்புட் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் அமைஞ்சிருக்கு, நல்ல பணம் வந்துட்டுருக்கு, நான் சிறப்பாக சாப்பிட்டுட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக சாப்பிட்லாம். அந்த நேரத்தில் நீங்கள் ஒரு கடனை பற்றியோ, ஐயோ அந்த கடன்காரனுக்கு நான் என்ன சொல்கிறது, இவனுக்கு நான் காசு தரணுமே அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த சூழ்நிலை தான் உங்கள் ஆழ் மனசில் ரெஜிஸ்டர் ஆகும். அப்போ உங்களுக்கு பிஸ்னஸில் லாஸ் ஆகும். நான் என்ன சொல்கிறேன், அந்த ஆழ் மனசு ஓப்பன் ஆகிறப்போ உங்களுக்கு என்ன தேவை, நான் அற்புதமான தொழிலை நலமாக செஞ்சிட்ருக்கேன், நல்ல வருமானம் வந்துட்டுருக்கு அப்படின்னு அந்த நேரத்தில் நினச்சிங்கன்னா அது ஆழ் மனசில் ரெஜிஸ்டர் ஆகும். இப்போ புரியுதுங்களா? நாலாவது விஷயம், தண்ணி குடிக்கணும். இந்த தண்ணி குடிக்கும் பொழுது பார்த்திங்கன்னா தண்ணிக்கு வந்து பார்த்திங்கன்னா பிராணம்னு சொல்லுவாங்க. அந்த தண்ணிக்கு ஒரு அற்புதமான ஒரு உயிர் சக்தி இருக்குது. ஸோ அந்த தண்ணி குடிக்கும் பொழுது நம்ம சண்டை போட்டுக்கிட்டோம், கடன்காரன் வந்துட்டான், அந்த கடன் எப்படி கட்டுறது, இந்த பிஸ்னஸ் லாஸ் ஆயிடுச்சு, இந்த பொண்ணு கல்யாணம் நடக்குமா, எனக்கு நல்ல மாப்பிள்ளை கிடைக்குமா, நல்ல பொண்ணு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டே இருந்தீங்கன்னா அந்த பிராணம் அந்த உயிர் சக்தியை ஆழ் மனசுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுச்சுன்னா நமக்கு தவறான என்ன நம்ம நினைக்கிறோமோ அதுக்கு ஆப்போசிட்டானது நடக்கும். அந்த காலத்தில் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ஒரு வீட்டில் இறப்பாயிட்டாங்கன்னு வச்சுங்க, அதாவது என்ன சொல்கிறது, இறந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், அந்த வீட்டில் தண்ணி வாங்கி குடிக்க மாட்டாங்க. கிராமத்தில் இன்றைக்கி இருக்கும். காரணம் என்ன தெரியுங்களா, அந்த வீட்டில் அந்த இறந்த ஒன்று அவங்களும் அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அந்த அழுக்குறலை கேட்டு அந்த தண்ணி ரொம்ப வருத்தத்தில் வேதனையில் இருக்கும். அந்த தண்ணியை நம்ம குடித்தா நம்ம மனசு ஆள் மனசு ஃபுல்லாக கஷ்டமான சூழ்நிலைகளை உருவாக்கும். இப்போ புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு தண்ணி குடிக்கும்பொழுது ரொம்ப சந்தோஷமாக, என் வாழ்க்கையில் ரொம்ப அற்புதமான பிஸ்னஸ் இருக்குது, நல்ல வருமானம் வருது, சிறப்பாக நான் இன்வெஸ்ட்மெண்ட் தொகையை சிறப்பாக செலுத்திகிட்ருக்கேன், எனக்கு அற்புதமான வாழ்க்கை கிடச்சிருக்கு, எனக்கு நல்ல படிப்பை இந்த இறைவன் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக இன்புட் பண்ணிங்கன்னா டைரெக்டாக ஆழ் மனசில் அது போயிடும். ஓகேங்களா? நாலாவது விஷயம், குளிக்கிறப்ப நம்ம ஆழ் மனசு ஓப்பன் ஆகும். நிறைய கோயிலெலாம் பாருங்கள், தண்ணி ஃபுல்லாக ஊற்றிட்டு ஈர துணியோடு வந்து சாமி கும்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. காரணம் என்ன, அந்த குளிக்கும் பொழுது அந்த ஈரம் நம்ம இருக்கும் பொழுது ஆழ் மனசு திறந்திருக்கும். அந்த நேரத்தில் நல்ல விஷயங்களை நினச்சிக்கோங்க. என் உடம்பு ரொம்ப நலமாக இருக்குது, இறைவன் அந்த அற்புதமான சூழ்நிலை கொடுத்துருக்காரு, நான் ரொம்ப சிறப்பாக நான் சமைக்கிறேன், நான் நல்லா வேலை செய்கிறேன், எனக்கு சூப்பரான சூழ்நிலை இறைவன் உருவாக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாசிட்டிவாக நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இறைவனர்களால் நான் அற்புதமான ஒரு வீடு வாங்கிட்டேன், அற்புதமான ஒரு கார் வாங்கிட்டேன், எனக்கு அந்த சூழ்நிலையை இறைவன் கொடுத்துருக்கிறாருன்னு சொல்லிட்டு குளிக்கிறப்போ அந்த பாசிட்டிவான இன்புட்டை நீங்கள் செயல்படுத்துங்க. எப்போவுமே இது நடந்துருமோ அது நடந்துருமோ அந்த பயத்தை நீங்கள் இன்புட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் ஆள் மனசு ஈஸியாக ஓப்பன் ஆகிறதுனால ஈஸியாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுச்சுன்னா அதற்குண்டான சூழ்நிலைகள் தான் நடக்கும். புரியுதுங்களா? அடுத்தது எமோஷன். எமோஷன்னா என்னங்க? நமக்கு ஒரு பயம், ஒரு வருத்தம், ஒரு கோபம், ஒரு துக்கம், டக்குன்னு சண்டை வந்துடும். சண்டை வந்தோடனே பயங்கரமாக கோபம் வந்துடும். அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த நேரத்தில் உடனே ஆஃப் பண்ணுங்கள். அப்பா நான் ரொம்ப கோபமாக இருக்கேன், ஒரு 1/2 an hour என்னை டிஸ்டர்ப் பண்ண வேணான்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே போயிட்டு உங்களுக்கு என்ன தேவைகள், ஒரு நல்ல வீடு, நல்ல காரு, நல்ல ஒரு மனைவி, நல்ல குடும்பம், நல்ல பொருளாதாரம், நல்ல வேலை, நல்ல பணம் கிடச்சிருக்குன்ட்டு நீங்கள் அஃபர்மேஷனை போட போட, ஏன்னா அந்த மாதிரி எமோஷனல் நேரத்தில் ஆள் மனசு ஓப்பனாக இருக்கிறதுனால நீங்கள் சொல்கிறதெல்லாம் உங்கள் மனசில் விதைச்சிக்கலாம். ஸோ நம்மளோட செயல்பாடுகள் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம வாழ்க்கையில் ஒரு கோபம், ஒரு வருத்தம், ஒரு வேதனை எல்லாம் வரும்பொழுது பார்த்திங்கன்னா ஆள் மனசு நல்லா ஓப்பனாக இருக்கிறதுனால அந்த நேரத்தில் சில தவறான வார்த்தைகளை பேசாமல் நம்ம தேவைகள் என்னன்னு, நம்ம வாழ்க்கைக்கு என்ன தேவை, ஒரு நல்ல குடும்பம் வேணும், நல்ல பொருளாதாரம் வேணும், அற்புதமான வீடு வாங்கணும், நகை வாங்கணும், கார் வாங்கணும், அப்பா அம்மாவுக்கு இதை செய்யணும், ஒரு ரிட்டையர்மெண்ட் அப்போ என்கிட்ட கையில் ஒரு 50 லட்ச ரூபா இருக்கணும், இந்த மாதிரி நல்ல தேவைகளை நீங்கள் இன்புட் பண்ணிங்கன்னா ஆள் மனசு திறந்திருக்கிறதுனால அந்த சப்கான்ஷியஸ் மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகிடுச்சுன்னா அதற்குண்டான ரிசல்ட்டை இந்த மனசு நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. புரியுதுங்களா? சிறப்பாக செயல்படுத்துங்க. இந்த நேரத்தில் நான் பாஸ்கரையாவுக்கு நன்றி சொல்லணும். ரங்கராட்டின ரகசியம் அப்படின்னு சொல்லி பாஸ்கரையா சொல்லியிருப்பார். அதாவது என்னென்னா, நம்ம எக்ஸிபிஷன்லாம் போவோம், இந்த ராட்டினம் இருக்கும் தெரியுங்களா, இப்படி மேலே போயிட்டு இப்படி கீழே வரும். ஒரு 20 ரூபா 50 ரூபா கொடுத்தீங்கன்னா ஒரு 10 ரவுண்டு. அதில் நீங்கள் மேலே போயிட்டு கீழே இறங்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம மனசு அப்படியே ஒரு ஜிவ்வுன்னு இருக்கும். ஸோ அந்த நேரம் நம்ம ஆள் மனசு ஓப்பன் ஆகுது. அந்த ஆள் மனசு ஓப்பன் ஆகும் பொழுது உங்கள் வாழ்க்கைக்கு என்ன தேவைகளோ நீங்கள் இன்புட் பண்ணிங்கன்னா நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டில் ஸ்டோர் ஆகிடுச்சுன்னா அதற்குண்டான செயல்பாடுகள் சிறப்பாக நடக்கும். புரியுதுங்களா? ஸோ இவ்வளோதாங்க. ஸோ இந்த 7 வழிகள் நான் சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு காலையில் எந்திரிக்கும் பொழுது, அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இரவு தூங்கும் பொழுது, அப்புறம் குளிக்கிறப்போ, சாப்பிட்றப்ப, தண்ணி குடிக்கிறப்போ, அப்புறம் நம்மளோட எமோஷன், கோபம், வருத்தம், துக்கம், வேதனை வரும் பொழுது, அப்புறமா நான் சொன்னது வந்து அந்த ராட்டினத்தில் மேலேருந்து அப்படி கீழே வரும் பொழுது நம்ம மனசு ஓப்பனாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நேரங்களில் உங்கள் தேவைகளை பாசிட்டிவாக, ரொம்ப முக்கியம், பாசிட்டிவாக நீங்கள் இன்புட் பண்ணிங்களா நமக்கு நம்மளோட மனசு பார்த்திங்கன்னா என்னென்ன செய்யணும், என்ன உங்கள் தேவைகள்ங்கிறத அள்ளி கொடுக்கும். இதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. நம்ம ஏன் தெரியுங்களா இன்னைக்கு கஷ்டத்தில் இருக்கோம்? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். ஏன்னா இப்போ பாருங்க, ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு ஒரு பயங்கரமான கோபம் வந்துடும். அந்த கோபத்தில் என்ன சொல்கிறோம்? நாசமாக போகணும், நீ நல்லாவே இருக்கக்கூடாது, எல்லாம் ஆக்சிடென்ட்டில் தான் சாகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த மனசு என்ன நினச்சிக்குது தெரியுங்களா? அப்போ ஆள் மனசு நல்லா ஓப்பன் ஆகிருக்கும். கோபம் வரும்பொழுது ஆள் மனசு ஓப்பன் ஆகிடும். உடனே என்ன நினச்சிக்குது?
நீங்கள் திட்டுறது ஆப்போசிட்டில் இருக்கிறவங்கள. ஆனால் இந்த மனுஷன் என்ன நினச்சிக்கோன்னா, ஸோ இதுதான் இவர் கேட்குறாருன்னு சொல்லிட்டு அதற்குண்டான சூழ்நிலையை சிறப்பாக கொடுத்துரும். இப்போ புரியுதுங்களா? அதனால் இந்த கோபம் வரும்பொழுது, ஒரு வருத்தம் வரும்போது, ஒரு எமோஷன்னா என்னங்க, திடீர்னு ஒருத்தர் யாராவது நம்மளை I love you சொல்லிட்டாங்கன்னா அது ஒரு விதமான எமோஷன் தான். ஒரு சந்தோஷம், ஒரு ஏமாற்றம், எல்லாமே ஒரு எமோஷன் தான். அந்த நேரத்தில் எது நடந்தாலும், திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் ஆகுதுன்னா அது ஒரு விதமான எமோஷன், ஒரு பயம். அந்த மாதிரி நேரத்தில் நம்ம தேவைகளை பாசிட்டிவாக நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். அந்த பாசிட்டிவாக சொல்கிறதுங்கிறது ரொம்ப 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 முக்கியம். ஒரு 2-3 அஃபர்மேஷன் நான் இந்த இடத்துல சொல்கிறேன். ஆல்ரெடி 7 பாயிண்ட் நான் சொல்லிட்டேன். இந்த 7 விதமான நேரங்களில் நம்ம கான்சியஸ் மைண்டுக்கு, சப்கான்சியஸ் மைண்டுக்கு நம்ம வாழ்க்கைக்கு என்ன தேவைங்கிறத நீங்கள் பாசிட்டிவாக இன்புட் பண்ணிங்கன்னா இந்த மனசு சிறப்பாக செயல்பட்டு அதற்குண்டான ரிசல்ட்டை நோக்கி பயணம் செய்யலாம் அப்படிங்கிறத சிறப்பாக சொல்லியிருக்கேன். இப்போ சிம்பிளாக சொல்லப்போனால் அந்த பாசிட்டிவ் அஃபர்மேஷனுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ எனக்கு ஒரு நல்ல வேலை வேணும், படிச்சிட்டிங்க இல்லை படிக்கலை, வேலை இல்லை, எப்படி சார் நான் இந்த பாசிட்டிவ் அஃபர்மேஷன் இன்புட் பண்ணணுன்னா, ஆல்ரெடி 7 நேரங்களை சொல்லிட்டேன். எந்தெந்த நேரத்தில் நீங்கள் அஃபர்மேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டேன். என்ன செய்யணுன்னா, நீங்கள் ஐயோ எனக்கு நல்ல வேலை கிடைக்கலையே, அவனுக்கெல்லாம் கிடைச்சிருச்சே, இவனுக்கெல்லாம் கிடைச்சிருச்சேன்னு நீங்கள் பொறாமப்பட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்காது. பாசிட்டிவாக அந்த நான் சொன்ன அந்த காலை நேரம் அல்லது இரவு நேரம் இல்லை தண்ணி குடிக்கும்போது, குளிக்கும் பொழுது, அந்த மாதிரி அந்த நேரங்களில் நீங்கள் என்னென்ன பாசிட்டிவாக அஃபர்மேஷன் பண்ணணுன்னா, இறைவன் அருளால் எனக்கு ஒரு அற்புதமான வேலை, நல்ல வருமானத்தோட சிறப்பாக கிடைச்சிருக்கு, அந்த சூழ்நிலையை இந்த இறைவன் எனக்கு நலமாக கொடுத்துருக்கிறாரு, நான் ரொம்ப சந்தோஷமாக செயல்படுத்திட்டு இருக்கேன். இதுதாங்க பாசிட்டிவ் அஃபர்மேஷன். உங்களுக்கு வேலை இல்லை, பட் நீங்கள் இந்த பாசிட்டிவ் அஃபர்மேஷனை செயல்படுத்துனீங்கன்னா ஆழ் மனசில் இது ரெஜிஸ்டர் ஆகி அதற்குண்டான செயல்பாடுகள் நமக்கு நடக்கும். இல்லை அதற்குண்டான நபரை நமக்கு இந்த இறை சக்தி நமக்கு காட்டுவார். இவ்வளோதாங்க ஃபார்முலா. இப்போ ஒரு எக்ஸாம் இருக்குது, அந்த எக்ஸாமில் நீங்கள் பாஸ் ஆகணும். TNSPSC எக்ஸாமாக இருக்கலாம், அல்லது ஒரு அந்த பேங்க் எக்ஸாம் எழுதுனீங்கன்னா உங்களுக்கு வேலை கிடைக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது அந்த எக்ஸாம் நீங்கள் கட்டாயம் நல்ல மார்க் வாங்கியே ஆகணுங்கும் பொழுது பயம் வந்து முன்னால் நிற்கும், நம்ம இதை செய்ய முடியுமா முடியாதான்ட்டு. அந்த நேரத்தில் இறைவனர்களால் இந்த எக்ஸாமை நான் சந்தோஷப்படுற மாதிரி அற்புதமாக செயல்படுத்துகிறேன், அதற்குண்டான சூழ்நிலையை இந்த இறைவன் எனக்கு நலமாக கொடுத்துருக்கிறாருன்ட்டு பாசிட்டிவாக நீங்கள் அஃபர்மேஷன் பண்ணிங்கன்னா ரிசல்ட் வரும். பயத்திலே கேட்காதீங்க. இறைவனர்களால் எனக்கு ஒரு அற்புதமான மாப்பிள்ளை சிறப்பாக கிடச்சிட்டாரு, நல்ல வருமானத்தோடு கிடச்சிருக்காரு, இறைவன் எனக்கு நலமாக கொடுத்துருக்கிறாரு, அந்த சூழ்நிலை ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் கேளுங்க. இந்த பாசிட்டிவ் அஃபர்மேஷனை நான் சொல்கிற அந்த நேரங்களில் நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த ஆழ் மனசு சப்கான்சியஸ் மைண்ட் எப்போ அப்சர்வ் பண்ணுதோ அப்போ அதற்குண்டான செயல்பாடுகள் உங்களுக்கு சூப்பராக நடக்கும். அப்புறம் நிறைய அந்த உதவி செய்கிறோம் இல்லைங்க, சார் நான் உதவி செஞ்சுட்டேன் சார், அந்த பணம் எனக்கு வரல அப்படின்னு கேட்குறீங்கல்ல, ஃபஸ்ட்டு தப்புங்க. உதவின்னா என்னன்னு அர்த்தமே நமக்கு தெரியல. ஸோ ஒரு உதவி செய்கிறீங்கன்னா பலனை எதிர்பார்க்காம உதவி செய்கிறது தான் உதவி. இல்லைன்னா நீங்கள் உதவி செய்யாமலே இருக்கலாம், புரியுதுங்களா? ஸோ ஒரு உதவி செஞ்சுட்டு சார் நான் உனக்கு ஒரு 5 லட்ச ரூபா கஷ்டத்தில் கொடுத்தேன் சார், இன்றைக்கி பணமே தரமாட்டேங்கிறான் அப்படின்னு நீங்கள் வந்து வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் வராது. சரி, ஓகே, இறைவனர்களால் அன்னைக்கு நம்மக்கிட்ட பணம் இருந்தது, நான் நம்ம நண்பருக்கு உதவி செஞ்சேன், ஏதோ இன்றைக்கி அவரோட சூழ்நிலை கொடுக்க முடியல, இறைவனர்களால் அவர் நல்லா இருக்கட்டும் நீங்கள் ப்ளஸ் பண்ணி பாருங்கள். அந்த கொடுத்த 5 லட்சம் வேறு ஒரு வகையில் நமக்கு அந்த பணம் வரும். இது எப்போ நடக்கும்னா, நீங்கள் போடுற அஃபர்மேஷன் அந்த சப்கான்ஷியஸ் மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகிட்டுன்னா அதற்குண்டான சூழ்நிலையை இந்த இறைத்தன்மை நமக்கு அள்ளி கொடுக்கும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோ ஒன்று போதுங்க. சிறப்பாக உங்கள் வாழ்க்கை தேவைகளை அற்புதமாக நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா நம்ம வாழ்க்கை இந்த தளத்திலிருந்து அடுத்த தளத்துக்கு நம்ம என்ன தேவைன்னு நினைக்கிறோமோ அத்தனையும் சிறப்பாக இந்த இறைத்தன்மை நமக்கு மேலே இருக்கிற சக்தி கொடுத்துக்கிட்டே இருக்கும். சிறப்பாக செயல்படுத்துங்க. எந்த சந்தேகமாக இருந்தாலும் வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். நலமாக செயல்படுத்தலாம். இறைவனர்களால் நம்ம எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும். அதுதாங்க வாழ்க்கை. ரொம்ப நன்றிங்க. மகிழ்ச்சி.